பல வரிகள். பெரிய மதிப்புகள். ஒவ்வொரு தந்தையின் ஆசையும் குழந்தைக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்பதுதான். அந்த முயற்சியில் அவர் புராணங்களை மேற்கோள் காட்டுகிறார். உவமைகளைச் சொல்கிறார். அக்கம்பக்கத்து வாழ்க்கை உதாரணம். ஒவ்வொரு தந்தையும் தனது குழந்தைக்கு நல்ல விஷயங்களைச் சொல்ல விரும்புகிறார். அந்த முயற்சியில் அவர் புராணங்களை மேற்கோள் காட்டுகிறார். உவமைகளைச் சொல்கிறார். அக்கம்பக்கத்து வாழ்க்கை உதாரணம். தனது அனுபவங்களையும் விளக்குகிறார். சில நேரங்களில் அலாதி சரியான பாதையை கற்பிக்கிறார். சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளால், சில சமயங்களில் மர்மமாக. எப்போதாவது அவர் எந்த உறவினரிடமும் தனது மனதை பேசுகிறார். இறைவனின் முயற்சியும் அப்படித்தான். பகவத் கீதை, அனுகீதை, உத்தவ கீதை, ஜாபாலி கீதை, பிரம்ம கீதை, அஷ்டவக்கிரகீதை என பல வழிகளில் மனிதனை வழிநடத்தினார். கீதா ஜெயந்தி டிசம்பர் பதினொன்று அன்று அனைத்து கீதைகளுக்கும் ஒரு சிறு அறிமுகம். தஸ்மாத் தர்மமயே கீதா சர்வஜான புரோஜிக சர்வசாஸ்தர் சரபோத விசுதாச விசிஷ்யதே யு கீதா. தர்மசாரம், ஞானஹாரம், சகலாசாஸ்திர சம்ஹார. நான் யார்? அவன் ஒரு மிருகம் அல்ல என்பது அவனுக்குத் தெரியும். தான் ஒரு பறவை அல்ல என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவன் காட்டு விலங்குகளை விட வித்தியாசமான விலங்கு என்று நருடோ ஒரு குரங்கை ஒத்திருப்பதை அவர் உறுதி செய்தார். தன்னை மனிதன் என்று அறிவித்தான். இதற்கிடையில் இன்னொரு கேள்வி. நான் யார்? கண்ணுக்குத் தெரியும் உடலா? மனிதனின் மனதில் பல சந்தேகங்கள். அவன் யார்? விலங்கு உலகம், பரந்த வானம், எல்லையற்ற கடல், பச்சை காடு, அடர்ந்த மேகங்கள், குளிர் துளிகள், சூரிய சந்திரன் நட்சத்திரங்கள். சிருஷ்டி மிகவும் பெரியதாக இருக்கும்போது படைப்பாளர் எவ்வளவு பெரியவராக இருக்க வேண்டும்? அப்படியானால் அவர் பொருளா அல்லது பொருளற்றவரா? சகுனா, நிர்குணா? தேடுபவரின் மனதில் ஆழமான உள்நோக்கம், அந்த உண்மையை நோக்கிய இந்தியனின் பயணம். கீதை இலக்கியம் ஒரு புதுமையான செயல்முறை. கேள்விகள் மற்றும் பதில்களின் தொடர். மொத்தத்தில் இரண்டு கதாபாத்திரங்கள், புத்திசாலிகள் மற்றும் ஆர்வமுள்ளவர்கள். ஒரு ஆழமான படைப்பு, ஆனால் கனமான புத்தகம் அல்ல. பக்தியுடன் படிக்கலாம். இனிமையாக பாடக்கூடியவர். நீங்கள் விரும்பியபடி சிந்திக்கலாம். எனவே பகவத்கீதை ஆஸ்திகர்களின் ஆன்மீக திசைகாட்டியாக மாறியுள்ளது. ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அவர்கள் தெளிவுபடுத்துவதற்காக கீதா கிரந்தத்தை திறக்கிறார்கள். ஏதேனும் சிரமம் ஏற்படும் போதெல்லாம் நிவாரணத்திற்காக கீதா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யப்படுகிறது.
சில கடவுளின் நேரடி போதனைகள், சில மறைமுக தூண்டுதல்கள் என பல வரிகள் பரப்பப்பட்டு வருகின்றன. ஏதோ ஒன்றின் ஆழம் அதனுடையது யு பகவத்கீதை. இதுதான் இராணுவம். அர்ஜுனன் நடுவில் ஒரு நாள் போல் நிற்கிறான். அப்படிச் சொன்னால் அவர் கோழை இல்லை. அவர் பல போர்களில் இறந்தார். சிவபெருமானின் வில் வென்றது. ஆனால் அந்த நொடியில் பேரார்வம் தலைக்கேறியது. நேபோடிசம் இரத்தக்களரி. குழப்பம். கீதை பாஷையில் இது கிளைபியம். அந்த பயத்தை போக்க பரமாத்மா கீதையை உபதேசித்தார். பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயங்கள் கொண்ட புத்தகம். நிற்க முடியாமல், வெற்றி பெற முடியாமல் முதுகை திருப்பிக் கொண்டு ஓடுகிற பாமரர்களின் பிரதிநிதிதான் பார்த்தா. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு அக்ஷர அக்ஷோஹினி. கீதா உன்னை காட்டிற்கு ஓடச் சொல்லவே இல்லை. சமூகத்தின் காட்டு மிருகங்களுக்கு மத்தியில் எப்படி வாழ்வது என்பதை இது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தோல்வியை ஏற்குமாறு அறிவுறுத்தவில்லை. எதிர் சண்டை போடுவார்கள். இருந்தாலும் பலன் ஆசையை விட்டுவிட்டு ஈஸ்வரார்ப்பண மனதுடன் கர்மா செய்யப்படுகிறது. கர்மயோகி வி நல்லது. வெற்றிகளுக்கு அப்பாற்பட்ட உறுதியை அடைதல். சூழ்நிலை விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. பகவத்கீதை கடவுளின் அறையில் வைக்கப்பட வேண்டிய புத்தகம் அல்ல, மனதில் பதிய வேண்டிய படைப்பு. அதை வழிபாட்டுக்கு மட்டும் கட்டுப்படுத்தக்கூடாது. பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இறந்தவர்களுக்கு முன் கேட்கக்கூடாது, ஆனால் இறந்தவர்களின் காதுகளில் ஒலிக்க வேண்டும். கீதை தனித்துவம், ராஜதர்மம் மற்றும் சமாஜ் தர்மத்தை இணைக்கிறது. கிருஷ்ணரின் ஞானமும் அர்ஜுனனின் திறமையும் ஒவ்வொரு மனிதரிடமும் இணைந்தால் வெற்றி கிடைக்கும். மதிப்புகள் வளரும். செல்வம் குவியும். அந்த மைதானம் தர்மக்ஷேத்திரமாக மாறும். சின்ன கீதா. கடந்த காலத்தை மறந்துவிடு. நினைவுகளை விழுங்குகிறது. நேற்றைய பொன்னான தருணங்கள் இன்று மிகவும் சாதாரணமாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் மந்திரங்கள் போல் தாக்கம் செலுத்திய தெய்வீக வார்த்தைகள் பிறகு மச்சுகேனாவால் நினைவுக்கு வராது. அந்த மறதி அர்ஜுனனையும் பிடித்தது. இறுதியாக அனிகீதா முளைத்தது குருக்ஷேத்திரப் போராட்டம். தர்மராஜா அரியணை ஏறினார். ஹஸ்தினா இன்பங்களால் ஆடம்பரமாக இருக்கிறது. அர்ஜுனன் விருந்துகள் மற்றும் ஆடம்பரங்களுடன் நேரத்தை கழித்தான். அந்த போதையில் கடந்த காலத்தை மறந்தான். பலகையில் இருந்த கல்வெட்டுகளும் அழிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கண்டுபிடிப்பு தெரியவந்தது. பரமாத்மா தன் மனநிலையை விளக்கினார். மீண்டும் ஒருமுறை கீதையை உபதேசம் செய்யும்படி கெஞ்சினான். அந்த வார்த்தைகள் கிருஷ்ணரை கோபப்படுத்தியது.
இருப்பினும் அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அவரை மெதுவாக கடிந்து கொண்டார். சில அரிய நிகழ்வுகள் மீண்டும் வராததால் மீண்டும் யோக நிலைக்குச் சென்று திவ்யவாணியை மீண்டும் கேட்பது இயலாத காரியம் என்று அவர் தெளிவுபடுத்தினார். இருப்பினும் அர்ஜுனனின் வேண்டுகோளை கருத்தில் கொண்டு மகாராஜா காசிபருடன் ஒரு சித்தர் நடத்திய உரையாடலில் தொடங்கி அவர் கீதாசாரத்தை விளக்கினார். வியாச பரதரின் அஸ்வமேத பர்வத்தின் முதல் இரண்டு அத்தியாயங்கள் அனுகீதா என்று பிரபலமாக அறியப்படுகின்றன. அனுகீதா என்பது கீதையின் தொடர்ச்சி என்று பொருள்படும் பரமாத்மா மனிதனின் முட்டாள்தனத்தை சுட்டிக்காட்டுகிறார். ஜிஹ்வா வீரத்தை எதிர்த்தார். அவருக்கு போதை வந்தது. உடல் வழி தவறினால் மனம் பாதிக்கப்படும் என எச்சரித்தார். நல்லொழுக்கமுள்ள மனிதனின் வாழ்க்கையை மலர்களால் எடையுள்ள ஒரு பெரிய மரத்திற்கு ஒப்பிட்டார். மனித பிறப்பின் நோக்கம் நால்வருக்கும் பயன்பட வேண்டும் என்று போதித்தார். பயனற்ற எண்ணங்களால் நேரத்தை வீணாக்காமல் பெற்றெடுத்த பெற்றோரையும் அறிவு தந்த ஆசிரியர்களையும் மதிக்க வேண்டும் என்று ஹிதாவு கூறினார். படைப்பாளன் பாம்புகளுக்கு சுய பாதுகாப்புக்காக அனைத்து கோபத்தையும் வெறுப்பையும் கொடுத்துள்ளான். ஆனால் அந்த இரண்டு குணங்களையும் மனிதன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். பாம்பு போல விஷத்தை கக்குகிறான். அதுவே அவன் வீழ்ச்சியின் முதல் படி என்று கடுமையான குரலில் திட்டினார். விறகிற்குள் ஒளிந்திருக்கும் நெருப்பைப் போல ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளான ஆன்மீக பரிமாணம் இருக்கிறது. அதை சாதனாவுடன் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று பார்த்துக்கு விளக்கினார். மறதி ஒரு மனிதனை மூழ்கடிக்கும் என்பதை மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்தினார். அன்றைய பகவத்கீதை புற எதிரிகளை வீழ்த்த உதவியது என்றால், அதன்பின் வந்த அனுகீதை உள் எதிரிகளை வீழ்த்த அர்ஜுனனுக்கு உதவியது.